Hello friends, welcome to Maha Tips channel. இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலை எவ்வளோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி தங்கத்தோட விலை வந்து அதிகமாக இருக்குது. எவ்வளோ உயர்ந்திருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் வந்து குறைஞ்சிருந்தது. இப்போ திரும்பவும் இந்த ஒரு 4-5 நாளாக வந்து தங்கத்தோட விலை வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா 73,000 போச்சு ஒரு சவரன். இப்போ வந்து 75,000 தாண்டி போயிட்டுருக்கு. இன்றைக்கி ஒரு சவரன் வந்து 75,240 ரூபாய். இன்றைக்கி சவரனுக்கு வந்து 120 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஒரு கிராமுக்கு வந்து 15 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி ஒரு கிராம் வந்து 9,405 ரூபாய். வெள்ளி விலையில் வந்து இன்றைக்கி எந்த மாற்றமுமே இல்லை. நேற்று என்ன ரேட்டோ அதே ரேட்டு தான் கன்டினியூ ஆகுது. இன்றைக்கி ஒரு கிராம் வெள்ளி வந்து 130 ரூபாய். 1 kg silver வந்து 1,30,000 ரூபாய். 24 கேரட் gold rate சுத்த தங்கம் இன்றைக்கி ஒரு சவரன் வந்து 82,080 ரூபாய். ஒரு கிராம் வந்து 10,260 ரூபாய். இன்றைக்கி ஒரு கிராமுக்கு 16 ரூபாயும் ஒரு சவரனுக்கு வந்து 128 ரூபாயும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.